வணக்கம். உங்க குடும்பத்துக்குள்ளேயோ இல்ல சொந்த பந்தத்துக்குள்ளேயோ சொத்துக்காக சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா? பாகப்பிரிவினைங்கிறது பல குடும்பங்கள்ல ஒரு பெரிய தலைவலியா இருக்கு இல்லையா? பாருங்க, எல்லாரும் மனசு ஒத்து போய் கையெழுத்து போட்டா பிரச்சனை அன்னைக்கே முடிஞ்சுது. ஆனா அதுல ஒரே ஒரு ஆள் மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு இது பத்தாது அப்படின்னு முரண்டு பிடிச்சா என்ன செய்யறது? அவங்க ஒருத்தருக்காக மத்த எல்லாரும் உங்க வாழ்க்கைய முடக்கி போட முடியுமா? உங்க பங்குக்கு என்னதான் தீர்வு? இந்த எல்லா கேள்விகளுக்கும் இந்த சட்ட விளக்கத்துல ஒரு தெளிவான பதில் காத்துட்டு இருக்கு.
இதுதாங்க இன்னைக்கு நாம அலச போற முக்கியமான கேள்வி. ஒருத்தர் மட்டும் ஒத்துழைக்க மறுத்தா உங்களுக்கு சேர வேண்டிய பங்க வச்சு நீங்க சட்டப்படி என்ன செய்ய முடியும்? அப்படியே கைய பிசைஞ்சுகிட்டு விட்டுட வேண்டியதுதானா? இல்ல இதுக்கு சட்டத்துல ஒரு தெளிவான வழி இருக்கா? வாங்க, இதுக்கான விடைய ஆழமா பார்க்கலாம்.
இந்த முழு விளக்கத்துல நாம பாகப்பிரிவினைனா என்னன்னு ரொம்ப பேசிக்கா ஆரம்பிச்சு, அதுல வர்ற பொதுவான சிக்கல்கள், அதுக்கு நம்ம சட்டம் சொல்ற தீர்வுகள் என்ன, பெண்களோட சொத்துரிமை பத்தின ஒரு முக்கியமான வழக்கு, ஒருவேளை கோர்ட்டுக்கு போகணும்னா அதை எப்படி அணுகிறது, கடைசியா நீங்க கட்டாயம் செய்ய வேண்டியவை, அப்புறம் தெரியாம கூட செஞ்சிடக்கூடாதவைன்னு எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பார்க்க போறோம்.
சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்கறதுக்கு முன்னாடி அதுக்கு அடிப்படையான சட்டக்கருவி என்னன்னு நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம விஷயத்துல அதுதான் பாகப்பிரிவினை பத்திரம்.
பாகப்பிரிவினை பத்திரம்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு மேஜிக் சாவி மாதிரி தாங்க. ஒரு கூட்டு குடும்ப சொத்துங்கிற பெரிய பூட்டை திறந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்க பங்க தனித்தனி சொத்தா மாத்தி கொடுக்குது. இந்த பத்திரம் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவான அந்த நிமிஷத்துல இருந்து அது இனிமே கூட்டு சொத்து கிடையாது. அது உங்களுடைய தனிப்பட்ட முழு உரிமை உள்ள சொத்து.
ஆனா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விதி இருக்கு. ஒரு பாகப்பிரிவினை சட்டப்படி முழுசா செல்லுபடியாகணும் அப்படின்னா வாரிசு சான்றிதழ்ல பேர் இருக்கிற அத்தனை பேரும் மனப்பூர்வமா சம்மதிச்சு கையெழுத்து போடணும். இதுதான் 100க்கு 100 சரியான வழி. ஆனா நிஜ வாழ்க்கையில இது 100% நடக்குதா? ரொம்ப கஷ்டம் இல்லையா? அங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது.
இப்ப நாம நிஜ உலக பிரச்சனைகளுக்குள்ள போவோம். ஏன்னா எல்லா குடும்பத்திலயும் 100% ஒற்றுமை இருக்காது. உங்க மனசுக்குள்ள இருக்கிற ஒருவேளை இப்படி நடந்தா என்ன பண்றது அன்ற எல்லா கேள்விகளுக்கும் இப்ப பதில் பார்க்க போறோம். இதோ பாருங்க, ஒரு கிளாசிக் குடும்ப சூழ்நிலை. 4 அண்ணன் தம்பி இருக்காங்கன்னு வச்சுக்கலாமே. 3 பேரு சொத்து பிரிக்க சம்மதிக்கிறாங்க. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் நான் கையெழுத்து போட மாட்டேன், எனக்கு இந்த பாகம் சரி வராதுன்னு சொல்லி மொத்த பிரிவினையையும் நிறுத்தி வைக்கிறாரு. இப்ப மொத்த அந்த 3 பேரும் என்னதான் செய்வாங்க?
இங்கதாங்க நிறைய பேர் ஒரு பெரிய தப்ப பண்றாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. ஒத்துக்காத அந்த ஒருத்தரை விட்டுட்டு மத்த 3 பேர் மட்டும் பிரிச்சுக்கிட்டா அது சட்டப்படி செல்லவே செல்லாது. அதே மாதிரி பிரிக்கப்படாத சொத்துல இதுதான் என் பங்குன்னு நீங்களா ஒரு பகுதிய தனியா விற்கவும் முடியாது. அப்படி நீங்க வித்தா அத வாங்குனவர் பெரிய சட்ட சிக்கல்ல மாட்டிக்குவார். ஒரே ஒரு சரியான வழி நேரா சிவில் கோர்ட்ல பாகப்பிரிவினை வழக்கு தொடர்வது மட்டும்தான்.
இது இன்னொரு பொதுவான குழப்பம். ஒரு கணவர் எந்த உயிலும் எழுதி வைக்காம இறந்துட்டா அந்த சொத்துக்கு யார் வாரிசு? அவரோட மனைவி மட்டுமா? இல்ல அந்த தாய் தம் பிள்ளைங்கள்ல ஒருத்தருக்கு பங்க தரமாட்டேன்னு சொல்ல சட்டப்படி அவங்களுக்கு உரிமை இருக்கா?
இதுல நம்ம சட்டம் மிக தெளிவா இருக்கு. உயில் இல்லாத பட்சத்துல இறந்தவரோட மனைவி, அவரோட எல்லா மகன்கள், எல்லா மகள்கள் இவங்க எல்லாருமே முதல் நிலை வாரிசுகள். அதாவது எல்லாருக்கும் சம உரிமை உண்டு. வாரிசு சான்றிதழ்ல பேர் இருக்கிற எந்த ஒரு குழந்தைக்கும் உனக்கு பங்கு தரமாட்டேன்னு சொல்றதுக்கு அந்த தாய்க்கு எந்தவிதமான சட்ட அதிகாரமும் கிடையவே கிடையாது.
சரி, ஒருவேளை ஒரு கணவர் எனக்கு அப்புறம் என் சொத்து என் மனைவிக்கு மட்டும்தான் முழுசா போகணும், பிள்ளைகளுக்கு சமமா பிரியக்கூடாதுன்னு நினைச்சா அதுக்கு என்ன வழி? அவர் உயிரோடு இருக்கும்போதே ரொம்ப புத்திசாலித்தனமா சில விஷயங்களை செய்யலாம்.
இதுக்கு முக்கியமா 3 வழிகள் இருக்கு. ஒன்னு, உயில் எழுதுறது. ஆனா இது அவர் இறந்த பிறகுதான் நடைமுறைக்கு வரும். ரெண்டாவது, தான செட்டில்மெண்ட் பத்திரம். இது அவர் உயிரோட இருக்கும்போதே சொத்து உரிமைய மனைவி பேர்ல மாத்திடும். இதுதான் ரொம்பவே உறுதியான வழி. மூணாவது வழி, ஒருவேளை கணவர் இறந்துட்டா புள்ளைங்க மனசு ஒத்துப்போய் தங்களோட பங்குகளை விடுதலை பத்திரம் மூலமா அவங்க அம்மாவுக்கு எழுதி கொடுக்கலாம்.
நாம அடுத்து ஒரு முக்கியமான நிஜமான வழக்குக்குள்ள போக போறோம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நாம பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் ப்ளீஸ் இந்த விளக்கத்துக்கு ஒரு லைக் கொடுங்களேன். அது எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். சரி, இப்ப அந்த முக்கியமான வழக்க பாப்போமா?
இப்ப நம்ம ரொம்ப முக்கியமான, அதே சமயம் நிறைய விவாதங்களுக்கு உள்ளான ஒரு விஷயத்த பார்க்க போறோம். பூர்வீக சொத்துல திருமணமான பெண்களோட உரிமை என்ன? இது ஒரு நிஜ வழக்க வச்சே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். அப்போதான் உங்களுக்கு ஈஸியா புரியும்.
ஹேம மாலினி வர்சஸ் பழனிமலை. இது வெறும் ஒரு வழக்கு பேர் இல்லைங்க. இது தமிழ்நாட்டுல பல பெண்களோட சொத்துரிமையை நிர்ணயம் செஞ்ச ஒரு முக்கியமான கதை. இந்த வழக்குல தேதிகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
2011ஆம் வருஷம் ஹேமா மாலினிங்கிற ஒரு பெண் கோர்ட்ல வழக்கு போடுறாங்க. அவங்க வாதம் ரொம்ப சிம்பிள். நான் இந்த குடும்பத்தோட மகள், ஹிந்து வாரிசுரிமை சட்டப்படி எங்க பூர்வீக சொத்துல எனக்கும் 3ல ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு அவங்க உரிமை கோரினாங்க.
ஆனா அவங்க அப்பாவும் சகோதரரும் என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்க 2001லயே பாகப்பிரிவினை செஞ்சு பத்திரத்தை முறைப்படி ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். அன்னைக்கே அது பூர்வீக சொத்துங்கிற தகுதியை இழந்து எங்களோட தனிப்பட்ட சொத்தா மாறிடுச்சு. அதனால இதுல அவளுக்கு இப்ப எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு வாதிட்டாங்க.
இப்பதாங்க சட்டத்தோட அந்த முக்கியமான நுட்பத்தை நம்ம பார்க்கணும். 2005ல வந்த மத்திய சட்ட திருத்தம் மகள்களுக்கு பிறப்பிலிருந்தே சொத்துல சம உரிமை கொடுத்தது உண்மைதான். ஆனால் அதுல ஒரு சின்ன ஆணா இருக்கு. ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு முன்னாடி முறைப்படி பதிவு செய்யப்பட்ட ஒரு பாகப்பிரிவினை நடந்திருந்தா இந்த புது சட்டம் அந்த சொத்துக்கு பொருந்தாது.
அந்த முக்கியமான தலையெழுத்தையே மாத்தக்கூடிய கட் ஆஃப் தேதி டிசம்பர் 20, 2004. இந்த தேதிய உங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. இதுதான் இந்த மாதிரி பல வழக்குகளோட தீர்ப்பே மாத்தக்கூடிய ஒரு தேதி.
உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுச்சு? ஹேமமாலினியோட மனுவை தள்ளுபடி செஞ்சாங்க. காரணம், பாக பிரிவினை நடந்தது 2001ல. அதாவது 2004 கட் ஆஃப் தேதிக்கு பல வருஷம் முன்னாடியே சட்டப்படி அந்த பாக பிரிவினை ரெஜிஸ்டர் செய்யப்பட்டு முடிந்துவிட்டது. அதனால 2005ல வந்த சட்டத்தை பயன்படுத்தி ஏற்கனவே சட்டப்படி முடிஞ்சு போன ஒரு பாக பிரிவினைய திரும்பவும் திறக்க முடியாதுன்னு கோர்ட் ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு.
சரி, பிரச்சனைகளை பார்த்துட்டோம், சட்ட நுணுக்கங்களையும் பார்த்துட்டோம். இப்ப இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? முதல்ல சுமூகமா பாகப்பிரிவினை செய்யறது எப்படி? அது முடியலனா கோர்ட்டை அணுகிறதுக்கான சரியான வழிமுறை என்ன? அத பார்க்கலாம். ஒரு சுமூகமான பாகப்பிரிவினைக்கு இந்த 4 ஸ்டெப்ஸ் ரொம்ப முக்கியம். முதல்ல வாரிசுகள் எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வாங்க. பிறகு ஒரு நல்ல வழக்கறிஞர் மூலமா பாகப்பிரிவினை பத்திரத்தை தயார் பண்ணுங்க. மூணாவதா எல்லாரும் அந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு, நாலாவதா மிக மிக முக்கியமா சார்பதிவாளர் அலுவலகத்துல அதை பதிவு செய்யுங்க. பதிவு செஞ்சா மட்டும்தான் அது ஒரு சட்டப்பூர்வமான ஆவணம்.
சரி, எந்த சூழ்நிலையில நீங்க கோர்ட்டுக்கு போகணும்? உங்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய பங்கு மறுக்கப்பட்டா யோசிக்காதீங்க. மத்த வாரிசுகள் உங்களுக்கு தெரியாம சொத்தை விற்க முயற்சி செஞ்சா உடனே கோர்ட்டுக்கு போங்க. எல்லா விதமான பேச்சுவார்த்தையும் முழுசா தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா வேற வழி இல்ல. இல்லனா ஒரு சின்ன வீட்டை மாதிரி சில சொத்தை பிரிக்கவே முடியாத சூழ்நிலையில நீங்க தாராளமா பாகப்பிரிவினை வழக்கு தொடரலாம்.
சொத்து வழக்குனாலே வருஷக்கணக்காகும், தலைமுறை தலைமுறையா நடக்கும்னு ஒரு பயம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? ஆனா பாக பிரிவினை வழக்குகளை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு புதிய மேஜிக் நம்பர் வந்திருக்கு. அந்த நம்பர் தான்
6. ஆமாங்க, வெறும் 6 மாதங்கள். கொஞ்ச நாளைக்கே முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான சுற்றறிக்கைய அனுப்பியிருக்கு. அதன்படி எல்லா பாக பிரிவினை வழக்குகளையும் 6 மாச காலத்திற்குள்ள சீக்கிரம் முடிக்கணும்னு கீழ் நீதிமன்றங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால அந்த பழைய பயம் இனி தேவையில்லை.
சரி, இவ்ளோ நேரம் நம்ம பார்த்த எல்லா விஷயங்களையும் வச்சு நீங்க கட்டாயமா செய்ய வேண்டிய சில முக்கிய குறிப்புகளை ஒரு லிஸ்டா பாத்துடலாம்.
செய்ய வேண்டியவ: வாரிசு சான்றிதழ்ல இருக்கிற எல்லாரையும் பாக பிரிவினையில சேருங்க. வாய்மொழி ஒப்பந்தத்தை நம்பவே நம்பாதீங்க. எல்லாத்தையும் எழுத்துப்பூர்வமா ஆவணப்படுத்துங்க. பாகப்பிரிவினை பத்திரத்தை கண்டிப்பா மறக்காம பதிவு செய்யுங்க. யாருக்காவது பங்கு வேண்டான்னா அவங்க கிட்ட இருந்து விடுதலை பத்திரம் வாங்கிடுங்க. உங்க பங்கு மறுக்கப்பட்டா தயங்காம கோர்ட்டை அணுகுங்க. இது உங்க உரிமை.
இப்ப நீங்க கட்டாயம் தவிர்க்க வேண்டிய தவறுகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த தவறுகளை செஞ்சீங்கன்னா நீங்க செஞ்ச மொத்த பாகப்பிரிவினையுமே செல்லாம போக வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப கவனமா கேளுங்க.
செய்யவே கூடாதவை. ஒரே ஒரு வாரிசு சம்மதிக்கலைனாலும் பாகப்பிரிவினைய தொடராதீங்க. பிரிக்கப்படாத சொத்தோட ஒரு பகுதியை இது ஏன் பங்குன்னு விற்க முயற்சி செய்யவே செய்யாதீங்க. பதிவு செய்யப்படாத ஒரு பாகப்பிரிவினை பத்திரத்தை நம்பாதீங்க. அதை யார் வேணாலும் கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணலாம். ஒரு மகளுக்கு கல்யாணத்துக்கு செஞ்ச செலவை கணக்கு காட்டி அவளோட சொத்து பங்க சட்டப்படி குறைக்கவே முடியாது. மத்தவங்க சொத்தை விற்க முயற்சி செய்யறாங்கன்னு தெரிஞ்சா வழக்கு போட ஒரு நிமிஷம் கூட தாமதம் செய்யாதீங்க.
பாருங்க, சட்டத்தை தெரிஞ்சுக்கிறது முதல் படிதான். அது உங்க கையில ஒரு ஆயுதத்தை கொடுக்குது. ஆனா உங்க உரிமைய நிலைநாட்ட, உங்க குடும்பத்துக்கிட்ட அந்த கடினமான, சில சமயம் மனக்கசப்பான உரையாடலை நடத்த நீங்க தயாரா இருக்கீங்களா? இந்த கேள்விக்கான பதில் உங்க கையில தான் இருக்கு.
இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மறக்காம ஒரு லைக் கொடுத்து உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இது மாதிரி சட்ட சிக்கல்கள்ல இருக்கிற உங்க நண்பர்கள், குடும்பத்தினருடன் இதை ஷேர் பண்ணுங்க. முக்கியமா மேலும் பல தெளிவான சட்ட வழிகாட்டல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.